நானும் காலையில இருந்து கால் கடுக்க தெரு தெருவா நாங்களும் போய் ஓடி ஓடி தண்ணிய வேற தண்ணியை சம்பந்தட்டு தூக்கிட்டே தண்ணியை தூக்கிட்டே மக்களை தேடுறோம் யாரையுமே காணலங்க சும்மா ஒரு அடையாளமாவது பார்க்கலாம் எப்படி இருக்கிறாங்க நான் ஈரோட்ல இருந்து வந்திருக்கேன் எப்படிதான் இருக்காங்க அப்படின்றதுக்காகவாவது நான் போய் மக்கள்கிட்ட போய் ஒரு அண்ணா அக்கா அப்படின்னு போய் பேசிட மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறேன் தேடுறேன் இப்ப மாலை ஏ எங்க ஊர்லயே வந்து பட்டியில அடைச்சான்னு சொன்னாங்க இங்க ஒண்ணு கிடை வீடு வீடாவே அடைச்சு அப்படியே கேட் போட்டு மறைச்சு முன்னாடி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி மட்டும் ரெண்டு பேர் நிக்கிறாங்க மத்தவங்க எல்லாம் உள்ளயே இருக்காங்க நாங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க நாங்களும் கோபமா கூட பேசல சிரிச்சுக்கிட்டு தான் கூப்பிடுறோம் சும்மா தான் பேசுறோம் வாங்க அப்படின்னு தான் சாதாரணமா தான் சொல்றோம் ஆனா நான் எங்களை கண்டு ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க எதுக்கு கொண்டு ஒளிய வைக்கிறீங்க நாற்பது வெற்றி அடைஞ்சிங்க இல்லையா உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கணும் இல்லையா மக்களை அவரவர் வீட்டில் நாங்கள் போய் சந்திக்கிறதுக்கு நீங்கள் வழி விட்டுருக்கணும் இல்லை ஏத்தனை நாளைக்கு ஓடுவீங்க விடமாட்டோம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்ப நான் இன்னைக்கு வந்து இந்த ஊர் முழுக்க சுத்தி பார்த்திருக்கேன் ஆனா மக்கள் சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள்

இதுதான் மக்களை வந்து நீங்க செம்மான வாழ்வு வாழ்வாங்க வாழ வச்சிருக்கிறது அர்த்தமா வெக்கமா இல்லையா உங்களுக்கு எங்களை விடணும் எங்க கொள்கைகளை

இருபதாயிரம் கிடைக்கும் சொல்லிட்டு மக்கள் சந்தோஷப்படுவாங்க ஆனா இந்த மண்ணில் பிறந்த ஒழுக்க நெறிமுறையுடன் வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு பெண்மணியான இந்த அம்மா மட்டும்தான் அழுவா அது இடைத்தேர்தல் ஈரோட்டில் நடந்த வயிற்றில் பெ இரண்டு செல்வங்களையும் கொலை செய்தவன் தாய்மாமன் என்கின்ற திமுக திமுக என்பது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயம் என்று நீங்கள் நம்பாதீர்கள் அவர்கள் துரோகிகள் அப்படின்னு சொன்னிமளிய தேடி கண்டுபிடிங்க கூப்பிட்டு முன்னாடி நிறுத்து பதிவு இருக்கு ஆதாரம் எனக்கும் கொண்டு வந்து விட்டுட்டாங்க மோசடி எடப்பாடிக்கு வந்து பேசுறதுக்கு வாயே வரல நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுட்டு எழுபது கொண்டைங்க இல்லையா இதுதான் பண்றீங்க மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டை சேர்க்கின்ற அளவுக்கு மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு மக்கள் திட்டம் உங்ககிட்ட இருக்கு

எனக்கு கொள்கை இருக்கு கொள்கை இருக்கு லட்சியம் இருக்கு நான் சொன்னதை இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன் எனக்கும் தேவை என் சகோதரன் என் பெருமை உள்ள அம்மாவாக இந்த மாநிலத்தில் நான் வாழணும் எனக்கு நிறைய கொள்கைகள் இருக்கு மக்கள் புரிஞ்சுக்கோங்க பெண்கள் புரிஞ்சுக்கோங்க சகோதரிகள் அடுத்த நமக்காக திரட்டி துளி வாக்குகளாக சேகரித்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது வெற்றியை தொட நீங்கள் அனைவரும் பாடுபடுவோம் என்பதனை கூறி நன்றி சொல்லி விளைவேறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் முன்னாள்